வணக்கம் சார்.
Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம்.
சார், இப்போ கோட்டுக்கு அப்புறம் இன்னும் 15 மாதம்தான் இருக்குது. அரசியலில் வரேன்னு இருக்காரு. அவருடைய செயல்பாடுகள் அரசியலில் ஜெயிக்க முடியும்? இப்போ சினிமாவில் ஜெயிச்ச மாதிரி அரசியலில் ஜெயிக்க முடியுமா அவரால்?
சார், சினிமா வேறு அரசியல் வேறு சார். எல்லாருமே வந்து முதல்ல எம்ஜிஆர்லாம் ஆகிட முடியாது. முதல் விஷயம் நல்லா கேட்டுங்க. அன்றைக்கி இருந்த கட்டமைப்புகள்லாம் வேறு, இன்றைக்கி இருக்கிற கட்டமைப்புகள்லாம் வேறு. ஈஸியாக வந்து அதாவது ஒரு சினிமா நடிகர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது ஈஸியாக ஆரம்பிச்சிடலாம், தப்பு கிடையாது. ஆனால் அந்த அரசியலில் ஜெயிப்பாரா அப்படின்றது தான் மிகப்பெரிய கேள்வியே இங்கே. அந்த நிகழ்வை தான் நம்ம இங்கே வந்து பார்க்கணும். முதல் விஷயம் என்னன்னா, முதல்ல வந்து சிறந்த பேச்சாளர்களை வந்து விஜய் அவர்கள் நிர்ணயிக்கணும். முதல்ல வந்து அவரை பற்றி நல்லா ஸ்ட்ராங்காக போல்டாக பேசுகிறவங்கள, சிறந்த பேச்சாளர்களை எல்லா சேனல்லும், எல்லா யூடியூப் சேனலில், எல்லா வலைத்தள சேனல்கள், தொலைக்காட்சி சேனல்கள்லாம் விஜயை பற்றி அவர் ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்கன்னா, எதிர்த்தரப்பு வாதம் வைக்கிறாங்கன்னா பதில் வாதம் வைக்கிறதுக்கு ஷார்ப்பான ஒரு ஆளுங்களை வைக்கணும். முதல்ல பேச்சாளர்கள் திறமையான ஆட்களை வைக்கணும். இங்கே இவங்களே பேச மாட்டேன்றாங்களே ஒழுங்கா. இவங்களே வந்து என்ன கேள்வி கேட்டால் பதில் சொல்ல தெரியல. நாங்கள் வந்து 1000 பேர் வருவோம், கொடி ஏற்றினா வந்து நாங்கள் இல்லைங்க 1000 பேர் வருவோம்னு போலீஸ்கார் சொல்கிறாரு, பயப்படுறாருன்ற மாதிரி மிரட்டுற தோணி தான் இவங்க பேசுகிறாங்க. சமீபத்தை கூட பார்த்தா ஏதோ ஒரு பத்திரிகையாளராக ஒரு ஒரு கட்சியை சேர்ந்த வந்து மிரட்டி ஃபோன் லீக் ஆகுது. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணால் அவங்க கட்சிக்கு தான் அது கெட்ட பேர் சார். எல்லா அதாவது சார் விமர்சனங்களையும் வந்து எதிர்கொண்டு போகணும் சார். அப்போ தான் சார் ஒரு கட்சி, அரசியல் கட்சியோ ஒரு அரசியல் நடத்த முடியும். அதே மாதிரி இல்லாமல் என்னென்னா எதுக்குமே எதுக்கும் விளக்கம் கொடுக்கல, எதுவுமே பண்ணலை, இன்னைக்கு வரைக்கும் எதுவுமே விளக்கம் கொடுக்காம இருந்தால் வந்து என்ன நடக்கும்? எல்லாமே வந்து அது பெருசாக எடுத்துக்கவே மாட்டாங்க. நீங்கள் வந்து என்ன கொள்கை என்ன இதுன்ட்டு விளக்கம் கொடுக்கணும். சிறந்த பேச்சாளர்களை முதல்ல நிர்ணயிக்கணும். முதல்ல பேச்சாளர் நிர்ணயிக்கணும். இவங்க போடுற இவங்க பேசுறதுலாம் பார்த்தா சமூக வலைதளங்களில் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. கிண்டல் பண்ணுறதுக்கு வந்து எப்படி உங்களுக்கு ஓட்டா கன்வெர்ட் ஆகும்? அதை யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு சிரிச்சு தான் போயிடுவாங்க, அது ஓட்டா கன்வெர்ட் ஆகாது. அதில் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து இங்கே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு தான் மிகப்பெரிய வந்து கூட்டம் வந்துச்சு அவரோட அரசியல் மாநாட்டுக்கு. அவர் முதல் சந்திச்ச முதல் இடைத்தேர்தலையும் ஜெயிச்சாரு, அவர் சந்தித்த சட்டமன்ற தேர்தலில் வின் பண்ணாரு. அதுக்கு அடுத்த கிரேஸ் பார்த்தீங்கன்னா நடிகர்களுக்கு எந்த நடிகர்களுக்குமே வரல. அதுக்கு அடுத்த கிரேஸ் வந்த ஒரே நடிகர் யாருன்னா திரு விஜயகாந்த் அவர்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்த முதல் மாநாட்டுக்கு வந்த கூட்டம் இந்தியாவில் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் முதல் மாநாட்டுக்கு அந்த அளவுக்கு கூட்டம் வந்ததே கிடையாது. கிட்டத்தட்ட எத்தனையோ சொன்னாங்க, லட்சம் 30 லட்சமோ 40 லட்சம் பேரும் கூட்டத்துக்கே வந்தாங்க முதல் மாநாட்டுக்கே. நடிகர் சிரஞ்சீவி அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது கூட திருப்பதியில 13 லட்சம் பேர் தான் வந்தாங்க. ஆனா விஜயகாந்த் அவர்களுக்கு கிட்டத்தட்ட 30 லட்சத்துக்கு மேல வந்தாங்க. அவருக்கு வந்த அந்த ரசிகர்களோட அந்த தொண்டர்களுடைய குடும்ப ஓட்டு போட்டிருந்தாலே விஜயகாந்த் அவர்கள் முதல் எலெக்ஷன்லேயே சிஎம். ஆனா யாருமே போடல. அப்ப அவ்வளவு கூட்டம் வந்ததா செய்தியில போட்டாங்க. இது வரைக்கும் இந்தியாவிலேயே எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் முதல் மாநாட்டுக்கு இந்த அளவுக்கு கூட்டம் வந்ததே கிடையாது அப்படின்ற மாதிரி ஹைலைட்டா பேப்பர்லயோ டிவி சேனல்லையோ அன்னைக்கு அவ்வளவு செய்திகள் வந்தது. ஆனா வந்தவங்களுடைய குடும்ப ஓட்டு போட்டிருந்தா கூட விஜயகாந்த் அவர்கள் முதல் எலெக்ஷன்லேயே சிஎம் ஆயிருப்பாரு. ஆனா வரல. 8.33% ஓட்டு தான் வாங்கினாரு. இன்னொரு காரணம் என்னன்னா, அன்னைக்கு மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் இருந்தாங்க. அப்ப விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது மிகப்பெரிய ஆளுமைகள் திரு கருணாநிதி அவர்கள் இருந்தார், ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க, இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருந்தாங்க, காங்கிரஸ் கட்சி தலைவர் இருந்தாங்க, பிஜேபியில் கட்சி தலைவர்கள் பெரிய பெரிய தலைவர்களாக இருந்தாங்க. அந்த மாதிரி வந்து பெரிய பெரிய சிங்கங்கள் இருக்கும்போதே வந்து கட்சி ஆரம்பிச்சவர் திரு விஜயகாந்த் அவர்கள். எல்லாரையும் எதிர்கொண்டு ஒரு உள்ள வந்தவர் திரு விஜயகாந்த் அவர்கள். ஆனா இன்னைக்கு வந்து அந்த பெரு தலைவர்கள்லாம் இல்லை, இன்னைக்கு மறைஞ்சிட்டாங்க. ஓகே, அப்படி இல்லாத போது கட்சி ஆரம்பிச்சாலும் கூட ஜெயிக்க முடியலையே. திரு கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாரு, என்ன பண்ணாரு? இன்னைக்கு அவர் கட்சி என்ன லட்சத்துல இருக்குன்னு அவருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அவர் பேசுற மாதிரி புரியாத புதிரா போயிடுச்சு அவருடைய கட்சி கூட. அந்த மாதிரி தான் வந்து பல நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சு, சரத்குமார் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சார், என்ன ஆச்சு? எந்த கட்சியில போயிட்டு பேரம் பேசலான்ற மாதிரி நைட்டு தூக்கத்துல எழுப்பி ஒய்ஃப் கிட்ட கேட்கறன்றாரு. இந்த லட்சத்துக்கு ஒவ்வொரு கட்சியினோட நிலைமையும் இங்க பார்க்கும்போது திரு பாக்யராஜ் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாரு, என்ன ஆச்சு? அது அப்புறம் வந்து என்ன என்ன இருக்கா இல்லையானே தெரியல. இன்னைக்கு மன்சூர் அலிகான் அப்பப்போ திடீர் திடீர்னு வராரு, திடீர்னு ஒரு கட்சி பேர் அறிவிக்கிறாரு, அவர் என்ன ஆச்சுன்னு தெரியல. யோசிச்சு பாருங்க, இங்க பல நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க, காணாம போயிடுறாங்க. ஏன்னா சமாளிக்க முடியாது சார், கட்சியை வந்து சமாளிக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா எனக்கு தெரிஞ்சு வந்து விஜய் அவர்களுடைய முதல் மாநாட்டுக்கு பெரிய லெவல்ல கூட்டம் வரும், அதெல்லாம் வந்து உண்மை உறுதியாகவே சொல்லலாம். விஜய் அவர்களுடைய முதல் மாநாட்டுக்கு பெரிய லெவல்ல கூட்டம் வரும், அது அடிச்சே சொல்லலாம். ஆனா அந்த கூட்டத்தோடைய ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து பெரிய கேள்விக்குறியாக போட்டுடலாம். ஏன்னா ஒரு நடிகரை பார்க்கணுன்ற ஆர்வத்துல எங்கெருந்து தமிழ்நாட்டிலிருந்து மூலை முடுக்கு, வெளி மாநிலத்துல கூட வருவாங்க, மூலை முடுக்குலாம் வருவாங்க. ஆனா அது எல்லாமே வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டோம்னா அது வந்து நிச்சயம் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போமே. விஜய் அவர்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல பேச்சாளர்களை அவர் நிர்ணயிக்கணுங்க. நல்ல நல்ல பேச்சு. ஏன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அதாவது சொல்லுவாங்களே பழந்துன்னு கொட்டை போட்டவங்க இங்க இருக்கவங்க எல்லாருமே. அவங்களெல்லாம் எதிர்த்து நீங்க பேசணும்னா ஒரு நல்ல ஒரு போல்டா நல்லா ஸ்ட்ராங்கான கண்டென்ட் கொடுக்கணும். ஏன்னா இப்போ விஜய் அவர்கள் மீது எந்த விதமான குற்றச்சாட்டும் கிடையாது, ஏன்னா அவர் அரசியலே கிடையாது. ஆனா விஜய் அவர்கள் மீது எந்த குற்றச்சாட்டையும் இவங்க வைக்க முடியாது. முதல்ல விஜய் அவர்கள் ஊழல் பண்ணாரு, விஜய் அவர்கள் வந்து லஞ்சம் வாங்கினாங்க, எந்த குற்றச்சாட்டையும் முன்வைக்க முடியாது. அவங்க தொகுதி அதாவது அவங்க கட்சிக்காரங்க லஞ்சம் வாங்கினாங்க, ஊழல் பண்ணாங்கன்னு எந்த குற்றச்சாட்டும் முன்வைக்க முடியாது. ஏன்னா அரசியலுக்கே அவர் இப்பதான் வர்றாரு. அதனால எந்த குற்றச்சாட்டும் முன்வைக்க முடியாத ஒரு பாசிட்டிவான விஷயத்துல இருக்கிற ஒரு நபருக்கு நீங்க பாசிட்டிவா வந்து பேசுற ஆட்களை முன்னாடி நிறுத்தணும். ஒரு டிவி சேனல்ல ஒருத்தர் பேசுற, ஒரு நடிகர் பேசுறாரு, அதை ஊந்து ஊந்து சிரிக்கிறாங்க எல்லாரும். இங்க அங்க எங்க டிபேட் சொல்லி சிரிக்கிறாங்க உட்காந்துக்கிட்டு. அந்த அளவுக்கு நீங்க ஆட்கள் நிர்ணயிச்சா எப்படி சார் உங்களுடைய இது வந்து இமேஜ் வந்து எக்ரும் அரசியல்ல? நல்ல நல்ல ஆட்களை நிர்ணயிங்க, பேச்சு திறமையாளர்கள் நிர்ணயிங்க. அவங்க அத்தனை கட்சிக்காரங்க உட்காந்து பேசும்போது நம்ம கெத்தா பேசணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஆட்கள் நிர்ணயிக்கணும். நீங்க காமெடி பண்ற மாதிரி ஆட்கள் நிர்ணயிச்சா எப்படி உங்களுக்கு வளரும்? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க அந்த மாதிரி தான் இருக்கு இவங்க பண்றது. நல்ல ஆட்கள் நிர்ணயிங்க, நல்ல விஷயங்களை சொல்ல சொல்லுங்க. ஏன்னா உங்க மேல எந்த பிளாக் மார்க்கும் கிடையாது. அரசியலை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ற நல்லா நோட் பண்ணீங்க, அரசியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேல எந்த பிளாக் மார்க்கும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க நல்லா பேசினா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். 4 ரூபா 4 ஓட்டு விதத்துல ஒரு 5 ஓட்டா மாறும் உங்களுக்கு. உங்களுக்கு தான் லாபம், அது நமக்கு ஒன்றும் கிடையாது. நல்ல ஆட்களை போடுங்க, தயவுசெய்து சொல்றேன். இவங்க பேசுறதை பார்த்தா நமக்கே சிரிப்பு வர மாதிரி ஆட்கள் தான் நீங்க போட்டு வச்சிருக்கீங்க. ஒருத்தருக்கும் இவங்க பேசுறதை பார்த்தா நல்ல ஆட்களை போடுங்க, நல்ல கண்டென்ட் கிரியேட்டிவ் யோசிங்களை போடுங்க, எல்லாரும் எதிர்கொள்ற மாதிரி ஆட்களை பேச்சாளர்கள் நிர்ணயிங்க. உங்களுடைய கட்சியும் வளரும், உங்களை பத்தி மக்கள் வெளியில பெருமையாகவும் பேசுவாங்க. Thank you sir.